Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மூன்று பொருளை வச்சு நம்ம எப்படி சோப்பு தயாரிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இதுதாங்க குப்பைமேனி செடி. இந்த குப்பைமேனி செடியுடைய இலைகளை நம்ம பறித்து அதை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம். அடுத்து வேப்ப இலைகளை பறித்து அது ஒரு ரெண்டு மூணு கிளைகளை நம்ம எடுத்துக்கலாம். இப்படி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து செய்யும்போது நமக்கு வந்து சோப்பு வந்து நல்லா நம்ம ஃப்ரெஷ்ஷான சோப்பு கிடைக்கும். மூன்றாவது பொருளான சோற்று கற்றாழை நம்ம எடுத்துக்கலாம். இதுதாங்க சோற்று கற்றாழை. இதை வந்து நம்ம கட் பண்ணி கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மூணு பொருளை வச்சு நம்ம எப்படி சோப்பு தயாரிக்கலாம் என்பதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோற்று கற்றாழை ஒரு பெரிய துண்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு வேண்டிய வேப்பிலையை நல்லா நம்ம கழுவிக்கலாம் சுத்தமாக. அதுக்கப்புறம் குப்பைமேனி இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அலசி கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம் நம்ம. பிறகு லெமன் எடுத்துக்கலாம். லெமன் கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டால் போதுமானது. அதுக்கப்புறம் இந்த கற்றாழை இருக்கு இல்லைங்களா, இந்த கற்றாழையை நம்ம வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். வேப்பிலை, குப்பைமேனி, கற்றாழை, லெமன். இப்போ இந்த கற்றாழையை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ரெண்டு ஓரமும் நம்ம நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அது முள் பகுதி இல்லைங்களா, அந்த முள் பகுதியை எடுத்துகிட்டு மேல் பாகத்தையும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் உள்ளே இருக்கிற அந்த ஜெல்லை நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போது மூன்று பொருளும் ரெடி ஆயிடுச்சு. வேப்பிலை, குப்பைமேனி, அடுத்து கற்றாழை இதை கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அதுக்கப்புறம் அதுக்கு முக்கியமான அந்த சோப் தயாரிக்க முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சோப் பேஸ் தாங்க. அதுக்கு நம்ம எவ் எத்தனை சோப்பு வேணுமோ அதை நம்ம வந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாம். நூறு கிராம் எடுத்திங்கன்னா ஒரு மூணு சோப்பு வரும். ஒரு நூறு நூறு கிராம் எடுத்து அதை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு குறுக்கு வாட்டில் கொஞ்சம் கட் பண்ணிட்டிங்கன்னா அதுக்கு சீக்கிரமாக அது வந்து மெல்ட் ஆகிடும். மெல்ட் ஆனால் தான் நம்ம வந்து சோப்பு தயாரிக்க முடியும். இந்த மாதிரி கட் பண்ணி நீள வாக்கில் கட் பண்ணி குறுக்கால கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், கட் பண்ணி சிறு சிறு துண்டுகளாக நம்ம அதை வந்து எடுத்துக்கலாங்க. சோப் பேஸ் தயாராகிடுச்சு. இப்போ இந்த மூணு பொருளை வச்சு நம்ம எப்படி வந்து சோப்பு தயாரிக்கலாம் என்பதை பார்க்கலாம். பாருங்கள் என்னென்ன பொருட்கள்னு. இந்த பொருள்கள்லாம் நீங்கள் தயார்படுத்தி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேண்டிய சோப்பு உங்களுக்கு கிடச்சிரும். பாருங்கள், எல்லாம் தயாராக வச்சுக்கோங்க.
நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு பார்ட் டூ போடுறேன். இது part one. Thanks for வாட்சிங்.